வணக்கம் நண்பர்களே, welcome to Kadavul Boomi. இந்த வீடியோவில் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு கன்னி ராசிக்கு சனி பெயர்ச்சியோட பலன்கள் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் வாட்ச் பண்ணுங்க. நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண இருந்தீங்கன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. திருக்கணிதப்படி கடந்த மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி கும்பத்திலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிட்டாரு சனி பகவான். கன்னி ராசிக்கு ஏழாம் இடத்துல அமர்ந்து கண்டக சனியாக அமர்ந்து பலன் தர போறாரு. இந்த காலத்துல வழக்குகள் சாதகமாகும், பணப்புழக்கம் அதிகரிக்கும். அப்படின்னாலும் எல்லா விஷயங்கள்லையும் கொஞ்சம் நீங்க எச்சரிக்கையா இருக்கணும். கன்னி ராசிக்காரர்களுக்கான பதினஞ்சு பலன்கள் பார்க்கலாம். உங்க ராசிக்கு ஆறாவது இடத்துல இருந்துகிட்டு இருந்த சனி பகவான் மார்ச் இருபத்தொன்பதுல இருந்து ஏழாவது இடத்துக்கு போயிட்டாரு. ஆறுல இருந்த சனியால் ஆரோக்கிய குறைவு, விபத்து போன்றவையெல்லாம் நடந்திருக்கலாம். இப்போது அந்த நிலை மாறும். குடும்ப அந்தரங்க விஷயங்களை வெளியே சொல்லிட்டு இருக்காதீங்க. வாழ்க்கை துணைவர் வழியில மருத்துவ செலவுகள் ஏற்படலாம். சகோதர சகோதரிகளால் ஏற்படும் கடன் பிரச்சனைகள் உங்களுக்கு ஒரு தலைவலியை தரலாம். கண்டக சனி உறவு சிக்கல்களை உருவாக்கும். கவனமா இருங்க. பிள்ளைகள் பொறுப்பாக நடந்துக்குவாங்க. உத்தியோகம் வியாபாரத்தின் போது குடும்பத்தை பிரிய வேண்டிய நிலைமை வரும். சனி தனவிருத்தியை கொடுப்பார். இருந்தாலும் வீண் ஆடம்பரம் உங்களுக்கு கூடாது. பொருளாதாரத்துல ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். விலையுயர்ந்த பொருட்கள், நகைகள், சொத்து ஆவணங்கள் இது எல்லாத்துலேயுமே ரொம்ப கவனமா இருங்க. சொந்த வாகனத்துல இரவு நேர பயணங்களை தவிர்ப்பது நல்லது. பிரபலங்கள், வேற்று மொழிக்காரர்கள் உதவுவாங்க. அரசாங்க வரிகள் விஷயத்துல அலட்சியம் வேண்டாம். சட்டத்துக்கு புறம்பான வகையில் எந்த காரியமும் நீங்க செய்யக்கூடாது. இல்லத்தரசிகளே, உங்களோட உடல் நலனிலும் கணவரின் ஆரோக்கியத்திலும் சற்று கவனமா இருங்க. அலுவலகம் செல்லும் பெண்கள் சக ஊழியர்களை விமர்சித்து பேசாதீங்க. வேலைப்பளு உங்களுக்கு கண்டிப்பா அதிகரிக்கும். சனி உங்கள் ராசியை பார்ப்பதால் அலர்ஜி பிரச்சனைகள் வரக்கூடும். தோலில் நமைச்சல், கட்டி, முடி உதிர்வதற்கும் வாய்ப்பு இருக்கு. நேரம் தவறி சாப்பிடாதீங்க. சனி பகவான் நாலாம் வீட்டை பார்க்கறதுனால வீடு, வாகன பராமரிப்பு செலவுகள்லாம் அதிகரிக்கும். தாயாரின் உடல்நலம் பாதிக்கும். பக்கத்து வீட்டுக்காரங்க கிட்ட அதிகமா உரிமை எடுத்துக்கொள்ள வேண்டாம். சனி பகவான் உங்களோட ஒன்பதாம் வீட்டை பார்க்கறதுனால கையில காசு இருந்தா எல்லாமே கரைஞ்சு போயிடும். வெளியிலும் கடன் வாங்க ஏற்படும். கூடுமான வரைக்கும் பார்த்தீங்கன்னா வீண் விரயம், கேளிக்கை செலவுகளை குறைத்து கொள்வது நல்லது. இந்த ராசியை சேர்ந்த உத்திரம் நட்சத்திரக்காரர்கள் தங்களின் தந்தையார் உடல் நலனில் ரொம்ப அக்கறை செலுத்தணும். வீட்டிலும் வெளியிலும் வேலைப்பளுவும் பொறுப்புகளும் உங்களுக்கு அதிகரிக்கும். அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு மே மாசத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா மன நிம்மதியான வாழ்க்கை அமையும். வெளியிடங்களில் உங்களுக்கான முக்கியத்துவம் அதிகரிக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு சகோதர சகோதரி வகையிலும் சொத்து தொடர்பாகவும் பிரச்சனைகள் ஏற்படும். வியாபாரம் மற்றும் தொழிலில் அதீத அக்கறை தேவைப்படும். எதுலேயுமே அலட்சியமாக இருக்கக்கூடாது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா முக்கியமான விஷயங்களை நீங்கள் முன்னாடி நின்று முடிக்கிறது நல்லது. கடன் விஷயத்தில் ரொம்ப கவனம் தேவை. புதிய முதலீடுகள், பண விஷயத்தில் பல முறை யோசித்து நீங்கள் செயல்படுங்க.
பணி செய்கிற இடத்துல கோபமும் வேகமும் கண்டிப்பாக கூடாது. நிதானத்தோட நடந்துக்கங்க. வீண் விமர்சனங்களை தவிர்த்துடுங்க. மூத்த அதிகாரிகளிடம் அதிக உரிமை எடுத்துக்காதீங்க. சலுகைகள் தாமதமாக கிடைக்கும். திடீர் இடமாற்றம் கூட உங்களுக்கு ஏற்படும். கன்னிராசிக்காரர்கள் பயப்படும் அளவுக்கு இந்த சனி பெயர்ச்சி அமையலை அப்படின்னு வச்சுக்கிட்டாலும் நீங்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். ஆரம்பத்தில் குழப்பமாக இருந்தாலும் இந்த வருடம் மத்திக்கு பிறகு தெளிவும் அமைதியும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.